நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் சனி வக்ர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நீதிமான், நேர்மையானவர், தொழில்காரகன், ஆயுள்காரகன், ஜீவனக்காரகன் இப்படின்னு பல வடிவங்களில் நம்மளைய வந்து ஆட்டுவிக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான்ங்க. இந்த சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வக்ரம் அடைகிறாருங்க. அது என்னங்க வக்ரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி இருக்கிற அஞ்சாம் வீட்டில இருந்து சூரியன் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வக்ரம்னு சொல்லுவாங்க. அதே சூரியன் சனிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிகர் நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழரை சனியாக மகர ராசிக்காரங்களுக்கு பாத சனியிலையும், கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாகவும், மீனராசிக்காரங்களுக்கு விரய சனியாகவும் இருக்காருங்க. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியா இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காரு. கொஞ்சம் பின்னோக்கிய மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வராருங்க. குறிப்பாக அஞ்சாம் தேதி அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதி குரு பகவான் அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்துட்டு அப்புறம் திரும்ப படிப்படியாக தன்னோட பழைய நிலைமைக்கு வராருங்க. இதுதான் என்ன அப்படின்னா சனி வக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சனி வக்ரம் நிறைய ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை, திடீர் மாற்றத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுதுங்க. இப்ப ஒவ்வொரு ராசி வாரியா இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கான சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்காருங்க. அஷ்டம சனியா இருக்காரு. அஷ்டம சனியா இருக்கிறவர் வக்ரம் பெறுறது நல்லதா அப்படின்னு கேட்டா கட்டாயம் நல்ல அமைப்பு தாங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவான் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்காரு. உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து உங்கள் ராசிக்கு மூணு அஞ்சு ஏழு இந்த இடங்களை பாக்குறாருங்க. சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து வக்ரம் பெற்று பத்து ரெண்டு அஞ்சு இந்த இடங்களை பாக்குறாரு. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும், கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலையும் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிரக அமைப்பு. இந்த நாலரை மாத காலங்கள்ல இப்படிதான் இருக்க போறாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஏழு மற்றும் எட்டுக்குரியவர்னு சொன்னேங்க. அப்ப ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதி, குறிப்பா எட்டாம் அதிபதி வக்ரமாகிறது ரொம்பவே நல்லதுங்க. என்ன பண்ணுவாருன்னா எட்டாம் இடத்துல இருந்து கொடுத்தக்கூடிய கஷ்டங்கள் உங்களுக்கு இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா விலக போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்டம், எட்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய இடம் திடீர் அதிர்ஷ்டம்ங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. திடீர் பணம் வர வரும். நீண்ட நாட்களாக நிலுவையில இருக்க பணம் வருங்க. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேங்க, நான் கான்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து கான்ட்ராக்ட் எடுத்த இடத்துலேருந்து எனக்கு பணம் வரலைங்க, கவர்மெண்ட்ல வந்து நான் கான்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கேன், கவர்மெண்ட்லேருந்து இன்னும் பில் நிறைய பெண்டிங் இருக்குங்க, அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு மேஜிக் மாதிரி உங்களுக்கு அந்த பணம் வந்து சேருங்க, பயன்படுத்திக்கோங்க. ஆனால் முக்கியமாக வந்து உத்தியோகத்தில் ஒரு திடீர் மாற்றம் வரும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிட்டு அந்த மாற்றத்தை ஏற்றுக்கோங்க. அரசியல்லையே இருக்கவங்களாகட்டும் சரிங்க, அரசாங்க உத்தியோகங்கள் இருக்கவங்களாகட்டும் நேர்மையான முறையில் இந்த நாலரை மாத காலம் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இல்லை அப்படின்னா அவங்கள தவறாக சித்தரித்து இந்த சமயத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த அளவு இந்த நாலரை மாத காலம் உங்களோட நேர்மைத்தன்மையை வெளிப்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த நாலரை மாத காலம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நாளாக எனக்கு வேலை இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு திடீர்னு வேலை கிடைக்குங்க. ஆனால் அந்த வேலை கிடைச்சோன்னே கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது இந்த புதுசாக வேலை கிடைச்சிருக்கு, இந்த வேலையை நம்ம கற்றுக்க முடியுமா, நம்ம வந்து இந்த இந்த இதை தெரியலையே, இதை நம்ம வந்து அவங்கக்கிட்ட தெரியலைன்னு சொல்லி கேட்டோன்னா சுப்பீரியர் வந்து இது கூட தெரியலையா அப்படின்னு நினைப்பாங்களா அப்படின்லாம் கவலையே படாதீங்க. யாருமே வந்து கற்றுக்கிட்டு பிறக்கலைங்க, பிறந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம கற்றுக்குறோம். அதனால் கூச்சமே படாமல் தெரியாத விஷயத்த தெரியலன்னு கேளுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்ட வேலையை தெளிவாக செய்யுங்க, உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது டென்ஷனை மட்டும் தவிர்த்துக்கோங்க புதிதாக வேலைக்கு போகிறவங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட குடும்பத்தில் கொஞ்சம் இந்த சமயத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி மாங்கல்ய ஸ்தானத்தில் சனி வக்ரமாகிறது வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் அப்படின்னு கணவன் மனைவி போகாமல் எதாக இருந்தாலும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் விட்டு கொடுத்து பேசிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏற்கனவே கேஸ் நடந்துட்டு இருக்குங்க, பணம் சம்பந்தமாக பொருளாதாரம் சம்பந்தமாக நாங்கள் கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கோங்க, அது எங்களுக்கு இப்போ சாதகமாக முடியுமான்னு கேட்டால் கட்டாயம் உங்களுக்கு அது இந்த சமயத்தில் ரொம்பவே சாதகமாக முடியுங்க. இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு போகாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இருக்கிற வேலையை நீங்களாக விட்டுட்டு வேறு வேலைக்கு போகக்கூடாதுங்க. சனி வந்து பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை, சனி வந்து எட்டாம் இடத்துல இருக்காருன்னு சொன்னேன். எட்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. இந்த சமயத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக ஒரு ஒரு வேலையில நீங்கள் வந்து மாதம் வந்து ஒரு லட்சம், ஒரு ஒரு லட்சம், ஐம்பதாயிரம், எண்பதாயிரம், ஒரு லட்சம் இந்த மாதிரி ஒரு நல்ல சம்பளத்தில் இருப்பீங்க. ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா யாராவது புதிதாக அறிமுகமாகிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு பிஸ்னஸ், சூப்பரான ஒரு பிஸ்னஸ் இருக்குங்க, இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம், கோடி கோடியாக சம்பாதிக்கலாம், உங்களோட திறமைக்கே ஏற்ற பிஸ்னஸ்ங்க இது, இங்கே வந்துட்டீங்கன்னா போதுங்க, நம்ம அப்படி சம்பாரிச்சிடலாம் இப்படி சம்பாரிச்சிடலான்னு உங்களுக்குள்ள ஒரு ஆசையை காட்டுவாங்கங்க. அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை எந்த மாதிரியெல்லாம் போகும்னு யோசிச்சுக்கிட்டு முடிவு பண்ணுங்க. தயவு செஞ்சு சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணாமல் தொழில் சம்பந்தமாக எந்த முடிவுகளையும் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது உங்களோட எதிர்காலத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி சமுதாயத்துல ஏதாவது ஒரு கௌரவமான பதவியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க ஃபோன்ல பேசுறதாகட்டும் வந்து கொஞ்சம் கரெக்டாக யோசிச்சு பிளான் பண்ணி பேசுங்க. இல்லைன்னா உங்களை தேவையில்லாமல் சிக்கல்களை மாட்டி விடுறதுக்கான நேரமாக வந்து இந்த சனியோட வக்ரம் காலம் இருக்குங்க. ஆனால் குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்காருங்க. இந்த அதனால கடகராசிக்காரங்க மிகப்பெரிய அளவில் பயப்பட தேவையில்லைங்க. குருவோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா கோடி குற்றங்களை நீக்கும் தன்மை கொண்டது. அதனால சிக்கல்கள் வந்தாலும் நீங்கள் அதை ஜெயிச்சு வந்துடக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனாலும் என்ன பண்ணக்கூடிய என்ன பண்ணுங்க, நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சால் அதை முன்னேற்பாட தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. சரிங்களா? பிரச்சனையை இறங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அச்சோ இந்த பிரச்சனை வந்துருச்சு அந்த பிரச்சனை வந்துருச்சுன்னு நம்ம யோசிக்க கூடாதுங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு காரியத்துல இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம யோசிச்சு இறங்குறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாங்க ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாருங்க. ரெண்டாம் இடம் பணவரவு குறிக்கக்கூடிய இடம், ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இந்த சமயம் உங்களோட பேச்சுக்கள் அமைதியா இருக்கணுங்க. குறிப்பா வாழ்க்கை துணைக்கிட்ட கட்டாயம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. ஏன்னா ஏழு அப்படின்னா வாழ்க்கை துணை, ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அப்ப வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க. அதாவது என்ன மாதிரியான சூழ்நிலை வரும்னா, அவங்க வீட்டுக்காரரை பா அதாவது உங்க மனைவியோ உங்க கணவரையோ பார்க்காத வரைக்கும் நீங்க நல்லா தான் இருப்பீங்க. ஆனா அவங்கள பார்த்ததுக்கப்புறம் ஒரு டென்ஷன் வரும் பாருங்க உங்களுக்கு. அந்த டென்ஷன் தான் பெரிய டென்ஷனாக இருக்கும். அதனால தயவு செஞ்சு மனசு அமைதியாக வச்சுக்கோங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வந்து அனுசரித்து டென்ஷன் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக பேசுங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் பண்ணாதீங்க. அவங்கக்கிட்ட செஞ்சுட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்த செய்யுங்க. உங்களோட குடும்ப பிரச்சனையை போய் மூன்றாவது நபர்கிட்ட சொல்லாதீங்க. அவங்க தேவையில்லாமல் இன்னும் பிரச்சனையை வந்து ஊதி பெருசாக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதனால இந்த நாலரை மாத காலம் கணவன் மனைவி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் உனக்கு நீ தான் எனக்கு நான் தான் அப்படிங்கிற விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இந்த நாலரை மாத காலம் விட்டு கொடுத்து போனீங்க, விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை. அதை மட்டும் இந்த மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது குறிப்பா நார்மலா கடகராசிக்காரங்களுக்கு தெரியும். ஆனா இந்த நாலரை மாத காலம் மனசுல தெளிவா இந்த பாயிண்ட்டை இறக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற விஷயத்துல கவனமா இருங்க. அதிகப்படியாக வட்டிக்கு வாங்கிடவும் வேண்டாம், அதிகமாக கடன் கொடுக்கவும் வேண்டாங்க. கரெக்டாக பார்த்து செலவு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பயன்படுத்துகிறவங்க, பஸ்ஸில் போகிறவங்க, ட்ரெயினில் போகிறவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட பர்ஸு உங்களோட ஜுவல்லெல்லாம் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து பத்தாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திடீர்னு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க.
குழந்தைக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் கொடுத்த மெடிக்கேஷனை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஒரு நேரம் கூட மிஸ் பண்ணாமல் அந்த டேப்லெட் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அஞ்சாம் இடம் அப்படின்னா குழந்தைகளுக்கான ஸ்தானம். அப்போ உங்கள் குழந்தைங்களோட உடல் ஆரோக்கியத்தில் அவங்களோட படிப்பு சம்மந்தமாக எதிர்காலம் சம்மந்தமாக நீங்கள் இந்த சமயங்களில் திட்டம் போடுறது நல்லதுங்க. எதுவும் அவசரப்பட்டு இந்த சமயத்தில் முடிவு எடுக்காத வரைக்கும் ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த சமயத்தில் ரொம்பவே நல்லது தருங்க. திதி கொடுக்காம விட்டவங்க இந்த நாலரை மாசத்துல காலத்தை பார்த்தீங்கன்னா புரட்டாசி அமாவாசை வரும், ஆடி அமாவாசை, மிக முக்கியமான ரெண்டு அமாவாசைகள் வருதுங்க. முன்னோர்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் திதியே கொடுக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க நீங்கள் இந்த சனி வக்ரம் பெற காலங்களில் திதி கொடுக்கறது உங்களுக்கு ரொம்பவே ஒரு நன்மையை கொடுக்கும். முன்னோர்கள் ஏற்றுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குங்க. அதனால் இந்த அமாவாசைகளில் திதி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் அதை செய்யுங்க. அதுவும் வந்து குறிப்பாக ஸ்பெகுலே ஸ்பெகுலேஷன் துறையில் இருக்கிறவங்களும் ஷேர் மார்க்கெட் துறையில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பணத்தை பெரிய அளவில் அதில் வந்து போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பெண்களை பொறுத்த வரைக்குங்க அடுத்தவங்க சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைகளுக்கு நீங்கள் வந்து மயங்கிடக்கூடாதுங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து இவ்வளோ பணம் கொடுங்க, நாங்கள் வந்து அதுக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தரோம், இல்லைன்னா இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க அப்படின்னு உங்களுக்கு செட் ஆகாத பிஸ்னஸில் ஈடுபட யாராவது சொன்னாங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க. உங்களோட கணவரை பற்றி தேவையில்லாமல் யாராவது சொன்னாங்கன்னா அப்படியே நம்பிடாதீங்க. ஒரு தடவைக்கு நம்ம இவர் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சி கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆரோக்கியம்னு பார்த்தோம்னா வயிறு சம்மந்தப்பட்ட சில சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை வந்து சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இதை வந்து சூப்பராக மாற்றிக்கணும். அந்த நாலரை மாத காலம் நாங்கள் மன நிம்மதியாக இருக்கிறதுக்கு என்ன விதமான விஷயங்களை செய்யலாம் அப்படின்னா, உக்கிரமாக இருக்கக்கூடிய காளியம்மன் வழிபாடு ரொம்பவே சிறப்புங்க. பக்கத்தில் உக்ர காளியம்மன் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கோவிலுக்காவது போயிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. குறிப்பாக திங்கள் கிழமைகளில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து எனக்கு அப்படியே மேட்ச் ஆகுமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டால் அப்படியே மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரு, நல்ல இடத்துல இருக்காரா, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, இல்லை நீசமாக இருக்காரா, எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணுங்க. நல்ல நட்சத்திர கால்களில் இருக்காரா, உங்களுக்கு என்ன தசை எப்போ நடக்குது, அந்த தசைக்கு சனி பகவான் ந நட்பா இருக்காரா இல்லை பகையா இருக்காரா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்காரா அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கணும். சனி தசை உங்களுக்கு நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்தோம்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்துங்க. இந்த சமயத்தில் நீங்கள் முக்கியமாக இந்த சனி வக்ர காலங்களில் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.